சாணக்கியன் வீட்டுக்கு கொண்டு அவன் தவறாக சொல்கிறா இல்லை, சாணக்கியன் 60 கோடி வாங்கினா 6 கோடி வாங்கினா அது வாங்க, சாணக்கியன் வீட்டுக்கு கொண்டு போயில்லை, சாணக்கியன் இல்லை வேறு மக்களை எடுத்துருக்கோம் தானே. எங்கட கூட்டமைப்பிலேருந்து 10 எத்தனை எடுக்க இல்லை, எல்லாம் எடுத்து கூடி குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அது செய்ய வேணுமன்றது நிலைப்பாடு. அப்படி இல்லைன்னா நாங்கள் மற்றவன் எல்லாத்தையும் செய்து முடிச்சு போவோம், எங்கட சனம் அவன் செய்கிறான் இவன் செய்கிறான் என்று சனம் மாறும். சனத்துக்கு அது தேவைதான். நாங்கள் அபிவிருத்தி செய்ய மாட்டோம்னு சொல்லி கொண்டு தேர்தல் கேட்க இல்லையே, அபிவிருத்தியை மறுதளித்து கொண்டு தேர்தலில் தமிழரசு கட்சி நிற்க இல்லை. அபிவிருத்தி ஒரு உரிமை போராட்டம்ன்றதை தொடர்ந்து கொண்டு சமாந்தரமாக அந்த அபிவிருத்தியான விடயங்களிலும் செய்ய வேணுமன்றதான் எங்களோட நிலைப்பாடு. அது சரியானது.
இணைந்த வடக்கு கிழக்கு தொடர்பான உறுதிமொழியினை தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட முடியுமா என வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாசன் கேள்வி எழுப்பினார்.
ஜேவிபியினுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகரம் ஐயா அவர்கள் கடந்த ஜனாதிபதி சந்திப்பு தொடர்பாக தமிழ் கட்சிகள் பற்றி ஒரு செய்தியொன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த பொது வேட்பாளரும் பணப்பட்டியல் வாங்கித்தான் பொது வேட்பாளரையும் கொண்டு வருகிறார்கள் என்று. கடந்த நாட்களில் பல தமிழ் கட்சிகளை ஜேவிபி உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் சந்திச்சிருக்கிறார்கள். சில வேளைகளில் நான் அவரிடம் கேட்கிறேன், அவர்கள் பணப்பட்டி அரசியலுக்காகத்தான் உங்களை சந்தித்தார்களா என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். எதிர்காலத்தில் எங்களுடைய கட்சி இந்த இதுவரை ஜனாதிபதி வேட்பாளர்களை சந்தித்த கட்சிகளையும் நீங்கள் கூப்பிட்டு சந்திக்கக்கூடும். அவ்வாறு கூப்பிட்டு சந்திக்கின்ற போது பணப்பட்டி அரசியலுக்காகத்தான் சந்தித்தார்கள் என்றால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? இணைந்த வடகிழக்கில் நாங்கள் வழங்குவோம், வழங்க தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை உங்களால் முடிந்தால் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடுங்கள்.
இப்போது நேற்று ரிஷாத் பதியுதீன் அவர்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ்ல இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறது. 2020 அக்டோபர் மாசத்துல அந்த சட்டத்தை கொண்டு வர நேரத்துல இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அன்று பசில் ராஜபக்சேயோட இணைந்து பசில் ராஜபக்சே பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரதுக்கு வாக்குகள் அளித்தவர்கள். இப்ப இவர்கள் மொட்டு கட்சியோட அதே போல இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட இணைந்தது 2020. அதே போல அதிலே பல ஊழல் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய ஒரு உறுப்பினரும் இருக்கிறார். இப்ப அந்த உறுப்பினரும் ரணில் விக்ரமசிங்கோட தான் சேர்ந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், தங்கம் கடத்தின ஒரு உறுப்பினர்.
இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி இன்று தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்காக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற அவருக்கு சார்பாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த நாட்டுக்கு வரி செலுத்துகின்ற மக்களுடைய பணத்தை கொண்டு வந்து தன்னுடைய தேர்தல் வெற்றிக்காக அதனை பயன்படுத்துவதற்காக பணத்தை கொடுத்து மக்களுக்கான சேவை செய்வதற்காக கொடுக்கின்ற நிதி இன்று அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் அங்கே அந்த மாவட்டத்திலே அந்த நிதி மக்களுக்கு போய் சேராமல் அது பெருவாரியாக ஊழல் செய்யப்பட்டு அங்கே அமைக்கப்படுவதற்காக சொல்லப்படுகின்ற பாதைகள் அமைக்கப்படாமல் கிரவல் இருக்கின்ற அந்த பிரதேசங்களிலே மீண்டும் கிரவலை கொண்டு போய் போட்டு அதிலே 20-30 வீதத்துக்கு மேற்பட்ட தரகு பணங்களை பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கிருக்கின்ற அதிகாரிகளும் பெற்றுக்கொள்கின்ற நிலைமையும், ஒரு வேலையை அங்கிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்ற ஒரு கீழ்த்தரமான வேலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் எங்களுடைய முறைப்பாட்டை செய்திருக்கின்றோம். இந்த மக்களுக்கென்று வந்திருக்கின்ற அந்த பணம், அந்த நிதி முழுமையாக மக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும்.